வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஆகஸ்ட் 20 புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. நேற்று முன்தினம் இரவு 18ஆம் தேதி இரவு ஒடிசாவின் கோபால்பூர் அருகே கரை கடந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நேற்றைக்கு காலையே அது நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக செயல் இழந்தது என்றோம். நேற்று மாலை தீவிர தாழ்வு பகுதியாகிய நன்கமைந்த பகுதியிலிருந்து அது காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும் செயலிழந்தது. தற்பொழுது அது மத்திய பிரதேசம் மற்றும் மகாராஷ்டிரா பகுதிகளில் மேற்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே குஜராத் கரையோரம் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு தாழ்வு பகுதியோட இணைப்பு சுழற்சியை பெற்று ஒன்றிணைந்த சுழற்சியால் பிணைக்கப்பட்டு குஜராத், மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம் மற்றும் உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான் இடைப்பட்ட பகுதியில் இருவேறு சுழற்சிகள் இணைப்பு சுழற்சியால் பிணைக்கப்பட்டு சுழன்று கொண்டிருக்கிறது. தற்பொழுது இருவேறு காற்று குவிதல் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் குஜராத் மற்றும் மகாராஷ்டிரா கரையோரத்தில் அமைந்திருக்கிறது. அரபிக் கடலோரம், அதாவது கோவாவிற்கும் குஜராத்தோட அகமதாபாத்திற்கும் இடைப்பட்ட பகுதியில் குறிப்பாக ரத்னகிரி, மும்பை பகுதிகளில் காற்று குவிந்து வருகிறது. நாம் இதை முன்கூட்டியே சொல்லியிருந்தோம். மகாராஷ்டிராவை நோக்கி காற்று திசை மாறும், அங்கே பாதிக்கும் மழைப்பொழிவு இருக்கிறது என்று சொல்லியிருந்தோம். நீண்ட கால வானிலை அறிக்கையில் என்ன சொல்லியிருந்தோம்? இந்த ஆண்டு வட மாநிலங்களிலே 25% பகுதிகளிலே வெள்ளம் பாதிக்கும் பகுதி என்று சொல்லியிருந்தோம். ஏற்கனவே 25% பாதித்து விட்டது கடுமையான மேகவெடிப்பு மழையால். பல்வேறு இடங்களிலே இயற்கையோட அமைப்பே மாறி இருக்கிறது, நில அமைப்பையே. அந்த அளவிற்கு இயற்கை இந்த ஆண்டு கோர தாண்டவம் ஆடியிருக்கிறது. வரலாறு காணாத வெள்ளப்பெருக்கால் மும்பை மிக மோசமாக பாதிப்படைந்திருக்கிறது. விமான நிலையம் முற்றிலுமாக மூடப்பட்டிருக்கிறது. ஆக கேரளாவிலே மழைப்பொழிவு தீவிரம் குறையும், அப்படியே கர்நாடகா, பிறகு அப்படியே மகாராஷ்டிராவிற்கு தீவிரமடையும் என்று சொன்னோம். ஏற்கனவே கடந்து சென்ற பிரிந்து சென்ற ஒரு தாழ்வு பகுதி குஜராத்தில் நீடிக்க, புதிய நிகழ்வும் கரை கடந்து அதே குஜராத் பகுதி நோக்கி பயணிக்க இருவேறு நிகழ்வால் பேசுபொருளாக்கி இருக்கிறது மும்பையோட நிலைமையை. இன்னும் தொடரும். இன்னும் இந்த மாத இறுதி வரைக்கும் மும்பைக்கு மழை தான். அதாவது தொடர்ந்து இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி நகரும் என்பதனால இந்த மாத இறுதி வரை மும்பைக்கு மழை இருக்குது. ஆனால் இந்த தீவிரம் ஒரு 3 நாள் மட்டும்தான். அதற்கப்புறம் தீவிரம் எல்லாமே ராஜஸ்தான் மற்றும் மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேச பகுதியை நோக்கி திரும்பிவிடும். இதனிடையே வங்கக்கடலிலே புதிய வளிமண்டல சுழற்சி 22ஆம் தேதி வாக்கிலே உருவாகி மாலை இரவு இடிமழை பொழிவை தொடக்கம் என்று ஏற்கனவே அறிவித்திருந்ததை நினைவிருக்கலாம். ஏற்கனவே அறிவித்திருக்கிறோம், தலைப்பிலும் குறிப்பிட்டிருந்தோம். அதன் அடிப்படையில் 21ஆம் தேதி நாளை வியாழக்கிழமை தென் மாவட்டங்களில், அதாவது இரவு, வியாழக்கிழமை இரவு தென் மாவட்டங்களிலே ஓரிரு இடங்களில் லேசான மழை பொழிய, 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலையில் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள மாவட்டங்களில் லேசான மழை இருக்கிறது. 22ஆம் தேதி அதிகாலை குறிப்பாக சென்னை உட்பட சென்னையிலிருந்து ராமநாதபுரம் மாவட்டம் வரைக்கும் 22ஆம் தேதி அதிகாலை லேசான மழை வாய்ப்பு. 22ஆம் தேதி மாலை இரவிலிருந்து ஒரு 3 நாட்களுக்கு கொஞ்சம் கூடுதல் பரப்பில் மழை இருக்கும். பெரிய பரவலான மழை இல்லை, இல்லாத மழைப்பொழிவு வரப்போகிறது. இதன் காரணம் என்னென்னா, தென்மேற்கு பருவக்காற்று தீவிரம் குறைந்து, அதாவது தென்மேற்கு பருவக்காற்று குஜராத் மகாராஷ்டிரா பகுதி நோக்கி மும்பை பகுதி நோக்கி திசை மாறி இருக்கு. கேரளா வழியாக நுழைந்த தென்மேற்கு பருவக்காற்று திசை மாறி இருக்கிற காரணத்தினாலே தென்மேற்கு பருவக்காற்று தென்மேற்கு சாரல் மழையெல்லாம் ஓய்ந்திருக்கிறது. காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் குறைந்திருக்கிறது. மெல்ல நகரும் காற்றாக மாறியிருக்கிறது. இதனால் மெல்ல நகரும் காற்றின் காரணமாகவும் ஈரப்பதம் குறைந்திருக்கிற காரணத்தினாலும் மேகமூட்டம் உருவாகாமல் தெளிவான வானம் அமைந்திருக்கிற காரணத்தினாலே வெப்பம் உயர இருக்கிறது. பொதுவாக சூரியனின் குத்துக்கதிரும் இப்பொழுது நேற்று முன்தினமெல்லாம் சென்னை, நேற்றைக்கு சென்னைக்கு தெற்கே வந்தது. படிப்படியாக இது தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களுக்கெல்லாம் வெயிலை உயர்த்தும். இன்றைக்கும் நாளைக்கும் தென் மாவட்டங்களில் வெப்பம் உயர்ந்திருக்கும். ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், 104 டிகிரி வரைக்கும் போகலாம். மதுரைக்கும் பாளையங்கோட்டைக்கும் இடைப்பட்ட விருதுநகர் மற்றும் தூத்துக்குடி மாவட்ட பகுதி, மதுரை மாவட்ட தெற்கு பகுதி என்று சொல்லியிருந்தோம். அதே போல் வெப்பத்தை உயர்த்தும். அதே போல் மேற்கு தொடர்ச்சி மலை, கணவாய் பகுதி, காற்று பகுதி இங்கெல்லாம் வெப்பத்தை கொஞ்சம் 2 நாளைக்கு உயர்த்தும். தென்மேற்கு பருவக்காற்றில் இருக்கக்கூடிய கொஞ்சம் இருக்கக்கூடிய குறைவான நீரப்பதத்தையும் வெப்பத்தால் மேலெழுப்பி கடலோரம் வரும்போது வளிமண்டலத்தில் உருவாகக்கூடிய 22, 23, 24 தேதிகளில் உருவாகக்கூடிய வளிமண்டல சுழற்சி மதுரை முதல் சென்னை வரைக்கும், குறிப்பாக மதுரைக்கு கிழக்கே உள்ள மாவட்டங்கள் மதுரை, ராமநாதபுரம் உள்பகுதி, சிவகங்கை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர் மற்றும் கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலைக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் பெரிய அளவில் இருக்காது. பெரும்பாலும் கடல் ஓரமும் இல்லாமல் உள் மாவட்டங்களுக்கு இல்லாமல் இடைப்பட்ட பகுதி.
கடலோரமும், ஆனால் வடகடலோர மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். டெல்டாவில் நுழையக்கூடிய காற்று வடகடலோரம் வரைக்கும் மழைப்பொழிவை கொண்டு போகும். ஆனால் கோடியக்கரைக்கு வாய்ப்பு இருக்காங்கிறது கொஞ்சம் பார்க்க வேண்டியிருக்கு. ஆனால் உள்ளே இருக்கும், டெல்டாவின் உள்பகுதியில் மழை இருக்கும். கோடியக்கரைக்கும் வாய்ப்பு இருக்குது, வேதாரண்யத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. வரக்கூடிய 22, 23 இந்த 2 நாள் மட்டும்தான். 24 தீவிரம் குறைந்திருக்கும். 22, 23 இன்றைக்கு தேதி 20, நாளை 21, மறுதினம் வெள்ளி சனி 2 நாளும் 22, 23 மாலை இரவில். இந்த மழை ஒரு பெரிய அளவில் இருக்காது. ஆனால் பெய்யும் இடத்துல சற்று கனமழையாக இருக்கும். 2 நாள் மட்டும்தான். வேணா ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் இருக்கும். சரி, அடுத்தது தொடர்ந்து அந்த வளிமண்டல சுழற்சி வளிமண்டலத்தில் நீடித்து கொண்டிருக்க மீண்டும் 27ஆம் தேதியிலிருந்து, ஏன் சார் 24, 25, 26 என்னாச்சுன்னா அந்த காற்று சுழற்சி சற்று விலகி நிற்கும், தீவிரமடைந்து மீண்டும் நெருங்கி வரும். 27ஆம் தேதி மீண்டும் வளிமண்டல சுழற்சி தமிழ்நாட்டின் கரையை நெருக்கமாக வந்தவைய தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தில் தொடர்ந்து ஒரு 27லிருந்து ஒரு 10 நாள், ஆகஸ்ட் 27லிருந்து செப்டம்பர் 7ஆம் தேதி வரைக்கும் ஒரு 10 நாள் தமிழ்நாட்டின் கரையோரத்திலேயே வளிமண்டலத்தில் நீடித்து கொண்டு தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தில் மீதும் அவ்வப்பொழுது நுழைந்து மேலடுக்கு சுழற்சியாக அமைந்து 27ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 7ஆம் தேதி வரைக்கும் ஒரு 10 நாட்களுக்கு மாலை இரவு இடிமழை பொழிவை அனைத்து மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். ஆனால் பெரிய அளவில் வெள்ளப்பெருக்கோ கொட்டி தீர்க்கிறதுல இப்போதைக்கு இல்லை. மிதமான மழை, லேசான மழை, சற்று கனமழை, ஆங்காங்கே மழை, ஒதுக்குதல் கூடுதலாக இருக்கும். ஆனால் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை வாய்ப்பு உண்டு. ஆனால் பெரிய மழை இல்லை, கொஞ்ச நேரம்தான், கால் மணி நேரம், அதிகபட்சமாக அரை மணி நேரத்துக்கு மேலே இருக்காது எங்கே பெய்தாலும். அப்படிப்பட்ட மழைப்பொழிவு 27ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 7 வரைக்கும் பெரும்பாலான மழை பெரும்பாலும் தென் மாவட்டங்கள்லையும் டெல்டா மாவட்டங்கள்லையும் வடகடலோரத்துலையும் இருக்கும். ஏன்னா வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து கடலோரம் வரும் பொழுது கடலோரம்தான் குளிர்விக்கும். சில நாள் அந்த வளிமண்டல சுழற்சி உள்ளே தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தில் மீதும் நீடிக்கும் என்பதனால அப்போ உள் மாவட்டங்களுக்கு லேசாக வெப்பச்சலன மழை, காற்று சுழற்சியின் கூடிய மழைப்பொழிவை ஏற்படுத்தும். பெரிய மழை அல்ல. இந்த மழை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்காக அறிவிக்கவில்லை. அறுவடை மற்றும் உலர்த்துதல் பணியை நனைத்துவிடும் என்பதற்காக இதை அறிவிக்கிறேன். பொதுவாக இந்த 22, 23 மழையும் குறைவான மழை தான். 27லிருந்து செப்டம்பர் 7 வரைக்கும் பெய்யக்கூடிய மழையும் குறைவான மழை தான். ஆனால் இப்போ 22, 23 மழை பெய்யும் இடத்துல வலுத்திருக்கும், பரப்பில் குறைவாக இருக்கும், பெய்யும் இடத்துல வலுத்திருக்கும். ஆனால் ஆகஸ்ட் 27லிருந்து செப்டம்பர் 7 வரை பெய்யக்கூடிய அந்த 10 நாள் மழை சற்று பரவலாக இருக்கும், பரப்பில் கூடுதலாக பரப்பில் அதிகமாக இருக்கும், ஒதுக்குதல் குறைவாக இருக்கும். ஆனால் மிக குறைவான மழையாக இருக்கும். லேசான மழை, பெரும்பாலும் மிதமான மழை, நனைக்கும் மழை, கால் மணி நேரம், அரை மணி நேரம் மழை, அவ்வளவுதான். இப்படிப்பட்ட மழை தான் செப்டம்பர் 7 வரையும் இருக்கிறது. ஓகே, செப்டம்பர் 7க்கு மேல் மழையை எதிர்நோக்கி இருப்பவர்கள் கண்டிப்பாக செப்டம்பர் 2வது வாரத்திலிருந்து அக்டோபர் 3வது வாரம் வரைக்கும் தென்மேற்கு பருவமழை காலத்தின் இறுதிக்கட்ட மழைப்பொழிவை மிக கனமழையாக கொடுக்க இருக்கிறது. செப்டம்பர் 8னா 8ஆம் தேதி லேசாக தொடங்கும், படிப்படியாக அது தீவிரமடையும். செப்டம்பர் 12லிருந்து தீவிரமாக இருக்கும். செப்டம்பர் 12லிருந்து அக்டோபர் 14 வரைக்கும் மிக தீவிரமாக தென் மாநிலங்களுக்கு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. கண்டிப்பாக அது நிகழ்வுகளின் காலம். செப்டம்பர் 8, செப்டம்பர் 8 என்று 2-3 மாதமாக அந்த தேதியை நாம் மாற்றவே இல்லை. ஆகவே செப்டம்பர் 8 தொடங்கக்கூடிய காற்று சுழற்சி தாழ்வு நிலையாகி பகுதியாகி மண்டலமாகி அடுத்தடுத்த 2-3 நிகழ்வுகள் உருவாக நல்ல ஒரு மழைப்பொழிவை ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா வழியாக அந்த நிகழ்வு கடக்க, தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தில் மீதும் காற்று சுழற்சி அமைய, கேரள வழியாக தென்மேற்கு பருவக்காற்று நுழைய நல்ல ஒரு மழைப்பொழிவை தென் மாநிலம் முழுவதும் கொடுக்க இருக்கிறது. ஆக மழையை எதிர்நோக்கி இருப்பவர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பெய்யும் என்று எதிர்பார்க்கக்கூடிய நாள் செப்டம்பர் 8க்கு மேல் அக்டோபர் 15க்குள், குறிப்பாக 12 செப்டம்பரிலிருந்து அக்டோபர் 14 வரை இந்த நாட்களில் நிறைய மழைப்பொழிவிற்கு இடைவெளியும் இருக்கும், மழையும் இருக்கும். அடுத்தது அதனைத் தொடர்ந்து வடகிழக்கு பருவமழை தொடங்கிவிடும் என்று ஏற்கனவே நாம் அறிவித்திருக்கிறோம். வானிலை ஆய்வறை கூட இணைந்திருங்கள். வானிலை மாறுதல் துல்லியம் அப்டேட்ஸ் அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபமடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.